திருச்சிற்றம்பலம். நீண்ட ஆயுளும் நிறைந்த செல்வமும் நீங்காத கல்வியும் இம்மூன்றும் பெற்று வாழ்க வளமுடன். மகர ராசிக்கு தாங்க பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரி மாத ராசி பலன், வருட ராசி பலன் பார்க்க போகிறோம். மகர ராசிக்காரவங்க எப்பயுமே மேன்மை வாய்ந்தவங்க தாங்க. அவங்கள மகத்தானவங்கன்னு நான் சொல்லுவேன். அவங்க எப்பயுமே அவங்க உண்டு அவங்க வேலை உண்டுன்னு இருப்பாங்க. அவங்க அவங்க பக்கா யோசிக்கிறவங்க. அவங்க எதையுமே யோசிக்காமல் இருக்க மாட்டாங்க. அவங்க ஃபேமிலியாக மற்றவங்களான்னு ஃப்ரெண்ட்ஸான்னு பார்க்குறோம், ஃபேமிலி தான் முக்கியம்னு எடுக்கிறவங்க. எனக்கு குடும்பம் தான் முக்கியம், என் உறவுகள் தான் முக்கியம், என் சொந்தங்கள் தான் முக்கியம். ஆனால் அந்த சொந்தங்களால் பல விதத்தில் அடிபட்டு நொந்து நூடுல்ஸ் ஆகி எனக்கு சொந்தமே வேணாம், நான் உண்டு என் வேலை உண்டு என் குடும்பம் உண்டுன்னு இருக்க போகிறேன்னு சொல்லி இருக்கிறவங்க தாங்க மகர ராசிக்காரவங்க. ஏன்னா எந்த இடத்துல அவங்க ரிலேட்டிவை விலக்கி வைக்கிறாங்களோ அந்த இடத்துக்குள்ள அவங்க ப்ளஸ் ஆக ஆரம்பிச்சிடுறாங்க. என்னங்க நீங்கள் வேறு குடும்பம் குட்டின்னு இருக்கிறவங்கள போய் ஃபேமிலியை விலக்கி வச்சு வாழ்கிறவங்க நல்லவங்கங்கிறீங்க. அவங்களோட அனுபவம் அப்படி தாங்க இருக்கும். ஏழரை சனி இப்போ தானங்க அவங்களுக்கு முடிஞ்சிருக்கு. ஏழரை சனி முடிகிறப்பே அவர் எல்லா பாடத்தையும் கற்றுக் கொடுத்துருப்பாருங்க. இதுதான் வாழ்க்கை, இப்படி தான் வாழ்க்கை, இவங்க தான் உன் துரோகிகள், இவங்க தான் உன் நண்பர்கள், அந்த சனியே கற்றுக் கொடுத்துருப்பாருங்க. இப்போ அவருமே உங்களோட மூணாவது ஸ்தானத்தில் தாங்க இருக்கார். குடும்பத்துக்கு அடுத்த ஸ்தானத்தில் தாங்க இருக்கார். சிறு தொ தொலைவில் தான் இருக்கார் அவர். மீன ராசியில் தான் உட்காந்துருக்காரு. அவருக்கு அவர் பாடத்தை கற்றுக் கொடுத்துருப்பார். சனியை வச்சு அவங்க நிறையா பாடம் கற்றுக்கிட்டு இருப்பாங்க. நிறையா தொழில் தொடங்கி அதையும் நஷ்டத்தில் வந்திருப்பாங்க. இப்போ வேலையில் பெரிய லெவலில் சம்பாரிச்சுக்கிட்டு இருப்பாங்க. வேலை எனக்கு பெரிய லெவலில் இருக்குது, நிம்மதிங்கிறது இப்போ எனக்கு நிறையா இருக்குது அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் சொல்ல போகிறாங்கங்க. இருபத்தஞ்சில் நான் எல்லா ஏமாற்றத்தையும் சந்திச்சிட்டேன், எல்லா பேருமே எனக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாங்க. இந்த வருடம் உங்களுக்கு சிறப்பான வருடமாக இருக்கும். வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு கொஞ்சம் இருக்கும். இருக்கிறவங்களுக்கு அதை கொஞ்சம் தள்ளி வச்சு அதை கொஞ்சம் மூவ்மெண்ட் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு எல்லா சட்ட சிக்கலும் நீங்கக்கூடிய நேரம். அது மாதிரி நிலம் வாங்கி போட்டிங்கன்னா உங்களுக்கு அம்சமான இருக்குங்க. நிலம் நிலம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சூப்பராக வேலை பார்க்கும். நிலம் வாங்கி நிறையா போடுங்க. அதேமாதிரி கையில் காசு வச்சுருக்காங்க கரைஞ்சிரும், கடன் ஆயிரும். கையில் பெரிய அமௌண்ட் வச்சுருந்தீங்கன்னா அதை வந்து ந ஜுவல்லரி ஆக்கிருங்க. அதே மாதிரி கடன் வாங்காதீங்க. உங்கள் மேலே எவ்வளோக்கு எவ்வளோ கடன் இருக்கோ அவ்வளோக்கு எவ்வளோ உங்கள் நிம்மதி குறையும். இன்றைக்கி ஒரு லட்சம் கடன் வாங்கினா ஒரு வருஷம் உங்கள் நிம்மதி குறையும். ரெண்டு ரெண்டு லட்சம் கடன் வாங்கினா ரெண்டு வருஷம் உங்கள் நிம்மதி குறையும். மூணு வருஷம் மூணு லட்சம் கடன் வாங்கினா மூணு வருஷம் உங்கள் நிம்மதி குறையும். அதனால் கடன் வாங்காதீங்க. வாங்கினாலும் எவ்வளோ சீக்கிரம் அடைச்சிடுறீங்களோ அவ்வளோ சீக்கிரம் அடைக்கிறது உங்களுக்கு நல்லது. கடன் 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 போய் உங்கள் கடனோட விஷயத்துக்குள்ளேயே போயிடுவீங்க. ஆனால் என்ன பிரச்சனை இருந்தாலும் நான் ஜாலியாக தான் இருப்பேன், என்னோட கேரியர் எப்பயுமே சுமூகமாக தான் இருக்கும் அப்படின்பீங்க. அதுமாதிரி உங்கள் லைஃப் பார்ட்னராக வச்சு சின்ன சின்ன தொந்தரவுகள், சின்ன சின்ன மன உளைச்சல்கள், கஷ்டங்கள் எல்லாமே இருக்கும். வாழ்க்கையில் ஆண்டவன் எல்லாத்தையும் கொடுத்துட்டா ஒரு சோகத்தை வைக்கணுமா இல்லையா? அதுதான் அது விஷயம். உங்கள் லைஃப் பார்ட்னரை கரெக்டாக அமைச்சிங்கன்னா உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஆனால் அங்கே தான் உங்களுக்கு ட்விஸ்டே இருக்கும். லைஃப் பார்ட்னரை வச்சு சின்ன சின்ன மன உளைச்சல் இருக்கும். அதே லைஃப் பார்ட்னர் தான் என்னோட அளவுக்கடி அளவு கடந்த மகிழ்ச்சிக்கு சந்தோஷமும் என் லைஃப் பார்ட்னர் தான் அப்படின்னு சொல்கிறவங்க தான் நீங்கள். ஏன்னா எந்த நேரம் உங்களுக்கு அந்த நிம்மதி இல்லாமல் போகும், எந்த நேரம் அது இருக்கணும், அதுக்கேற்ற மாதிரி அனலைஸ்மெண்ட் பண்ணி வாழ்கிறவங்க தானங்க அந்த மகர ரசிக்கிறவங்க. குடும்பஸ்தானத்தில் சந்திரனோட அமைப்பு இருக்கனால ஃபிஃப்டி ஃபிஃப்டி, பதினஞ்சு நாள் நல்லா இருக்கும், தேய்பிரியாக இருக்கும், பதினஞ்சு நாள் வளர்பிரியாக இருக்கும். அதான் மனைவி ஸ்தானம் உங்களுக்கு.
அதனால தான் ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஆஃபர் சொன்னேன். அவங்க பதினஞ்சு நாள் உங்களை டார்ச்சர் கொடுத்தாலும் பதினஞ்சு நாள் நிம்மதி இருக்கும். அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி இதே அமைப்பு தான் இருக்கும். அதனால் உங்களுக்கு எப்பயுமே குடும்பஸ்தானத்துலேயும் ஒரு நிம்மதி இருக்கும். அதே நேரம் ஒரு மன உளைச்சல் இருக்கும். என்னடா வாழ்க்கை, காசி ராமேஸ்வரம் போயிடலாமா, செத்து போயிடலாமா அப்படின்னு யோசிப்பீங்க. திடீர்னு என்ன மாதிரி வாழ்க்கை நான் யார்கிட்டே இல்லை, என்ன மாதிரி என் குடும்பஸ்தன் யாரும் இல்லை, என்ன மாதிரி பிள்ளை குட்டி அமையிறவன் யாரும் இல்லை அப்படிம்பீங்க. என்னடா நேற்று தாண்டா அவன் ராமேஸ்வரம் போகிறேன்னு சொன்னான், இன்றைக்கி என்னடா அவன் உட்காந்துட்டு என் குடும்பம் மாதிரி அமையாது, என் குடும்பம் மாதிரி நல்லது இல்லைன்னு. அந்த மன ஓட்டம் தான் உங்கள்கிட்ட. எதை எப்பயுமே நல்லதை கெட்டதாக எடுத்துக்கணும், கெட்டதை நல்லதாக எடுத்துக்கணும். உங்கள் மன ஓட்டத்தை கரெக்டாக கொண்டு வந்துட்டீங்கன்னா அந்த சிறப்பான மன ஓட்டமும் சீரான வாழ்க்கையும் உங்களுக்கு பெரிய லெவலில் கொண்டு போய் விடும். கால பைரவர் வழிபாடு நீங்கள் நிச்சயம் செய்யுங்க. தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு நீங்கள் இந்த கால பைரவர் வழிபாடு செஞ்சுக்கிட்டே வந்தீங்கன்னாவே உங்கள் வாழ்க்கையில் இருக்க மனக்குழப்பம், மனசங்கடங்கள், குடும்ப விருத்தி இல்லாமல் இருக்கிறது, உங்களுக்கு ஒரு குழந்தை எதிர்பார்த்து இருந்தீங்கன்னா அந்த குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது எல்லாமே சிறப்பாக அமையுங்க. அந்த குழந்தை பாக்கியங்கிறது உங்களுக்கு பெரிய லெவலுங்க. உங்களுக்கு பிள்ளைங்கன்னா அவ்வளோ உசுராக இருக்குங்க. அந்த பிள்ளைகளோட விருத்திக்கும், அந்த பிள்ளைகள் ரெண்டு பிள்ளை எனக்கு பிறந்துருச்சுங்க அப்படின்னா நிச்சயம் பைரவர் கோயிலுக்கு வழிபடுங்க. அந்த இருக்கிற பிள்ளைகள் மல மலன்னு வளர்ந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும். இல்லை எனக்கு இப்போ தான் என் ம மனைவி கன்சீவ் ஆயிருக்காங்க அப்படின்னா அந்த பிள்ளையோட பாக்கியம் மிக சிறப்பாக அமையும் உங்களுக்கு. அந்த சிறப்பான பிள்ளைகள் அமைப்பாக ப பைரவர் சொர்ண பைரவரை போய் வழிபடுங்க, கால பைரவரை வழிபடுங்க. சொர்ண பைரவரை வந்து நீங்கள் வந்து எப்பயுமே வெள்ளி வெள்ளிக்கிழமை வழிபடுங்க. கால பைரவரை தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு வழிபடுங்க. இந்த மாதிரி நீங்கள் ரெண்டு பைரவரையும் மாறி மாறி வழிபடுறப்போ உங்கள் பிள்ளைகளோட வளம், உங்கள் பிள்ளைகளோட பாராட்டு எல்லாமே பெரிய லெவலில் இருக்கும். என் பிள்ளைகளை வச்சு என் வாழ்க்கையே பெரிய லெவலில் இருக்குது அப்படிங்கிற அளவுக்கு உங்கள் மன நிம்மதி, மன சந்தோஷம் எல்லாமே இருக்கும். ஏன்னா உங்கள் பிள்ளைகளை நீங்கள் அனுசரித்து கொண்டு போனீங்கன்னா உங்கள் ராசி அம்சம் மகர ராசி மகத்தான ராசி அமைஞ்சிரும். அதெல்லாம் உங்களுக்கு சிறப்பான வாழ்க்கையும் இருக்கும். ஆனால் நீங்கள் வாழ்க்கையை முன்னேற்றத்துக்கு பாதை கொண்டு போவீங்கங்க. உங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தாறு சிறப்பாக இருக்கும். தில்லையம்பலம்.